நம்முடைய சைவ சமய நன்னெறியினுடைய அருள் நூலாக திகழ்வது பன்னிரண்டு திருமுறைகள். திருமுறையே சைவ நெறி கருவூலம், திருமுறையே தென்தமிழின் தேன்பாகாகும், திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம், திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம், திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமாள் என்பது ஒரு தனிப்பாடல். உயிர்களாகிய நாமெல்லாம் உய்வு பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உற்ற துணையாக விளங்குவது திருமுறைகளே. அதான் ரொம்ப அழகாக சொன்னாங்க, திருமுறையே சைவ நெறி கருவூலம். கருவூலம்னா கஜானா, அது எப்பவுமே வற்றாது முற்றாது. இப்ப நம்ம உலகியல்ல பார்த்தோம்னா நம்ம பீரோல பணம் இருக்கும், சில காலம் இல்லாம இருக்கும், அப்புறம் மீண்டும் சம்பாதித்துக் கொள்வோம். ஆனா இது அப்படி இல்லை. நம்முடைய திருமுறைகளாகிய கஜானா எப்படிப்பட்டது என்று சொன்னா என்றைக்கும் வற்றாது முற்றாது. திருமுறையே சைவ நெறி கருவூலம், திருமுறையே தென் தமிழின் தேன்பாகாகும். நம்முடைய தமிழுக்கு கிடைத்த தேன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமுறைகள் தான். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். தமிழ் வேதம் எல்லாம் உள்ள இறைவன் கைலாயத்துல நம் திருமுறைகளை கேட்டாராமா. நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் திரு கைலாய ஞான உலா என்று ஒரு பதிகம் பாடுகிறார். அந்த பதிகத்தை இறைவன் கைலாயத்துல கேட்கிறான். இது என்ன சார் ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொழிகளுக்கும் வாக்குகளுக்கும் அப்பாற்பட்ட இடம் கைலாயம். இதையெல்லாம் கடந்தா தான் அங்க போக முடியும். முப்பத்தாறு தத்துவங்கள் என்று நாம படிப்போம், சைவ சித்தாந்தத்துல படிப்போம். அப்ப அந்த தத்துவங்களை எல்லாம் கடந்த இடத்திலே இறைவன் இருக்கிறான். ஆனா அங்க போய் நம்முடைய அருளாளர் அந்த தமிழிலே திருமுறை பாடுகிறார் என்று சொன்னால் அப்ப நம்ம திருமுறை எவ்வளவு உயர்ந்தது என்று நாம பார்க்க வேண்டும். இப்படி பல சிறப்புகளை சொல்லிக் கொண்டு வருகின்ற நம்முடைய அந்த தனிப்பாடல் அருமையாக ஒரு விஷயத்தை சொல்லுது. சிவபெருமானே கைப்பட ஒரு நூலை எழுதி வைத்துக் கொண்டார். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூலாம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த, சிவபெருமானே ஒரு நூலை எழுதி கொண்டாராமா. அந்த நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் திருவாசகம். திருவாசகத்தை தான் இறைவன் தன் கைப்பட எழுதி வைத்துக் கொண்டிருக்கின்றான். அது மட்டுமல்ல, திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் வளர்ந்தருளும் சிறப்பிற்றாமான். சிவபெருமான் பாடுறார், திருமுறை பாடுறார். சொக்கநாத பெருமான் ஆலவாய் அண்ணல் நம்முடைய பதினொன்னாம் திருமுறையில முதல் பாடலே நம்முடைய சொக்கநாதர் பாடின பாட்டு தான். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நில வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பாடுறார் சிவபெருமான். நான் எழுதியிருக்கிறேன்பா அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு அருமையான திருமுறை பாடலை இறைவனே பாடி நமக்கு தருகிறார். அப்ப அது எவ்வளவு சிறப்பு.